கோதுமை ரொட்டியில் சத்துக்கள் இருந்தாலும், அதில் பசைத்தன்மை மற்றும் அதிக கார்ப்ஸ் உள்ளடக்கம் இருப்பதால் அளவோடு சாப்பிட வேண்டிய கட்டாயம் உள்ளது. அதை விட மிகவும் ஆரோக்கியமான ரொட்டி வகைகள் பற்றி இங்க காணலாம். கோதுமை ரொட்டிக்கு சிறந்த மாற்றாக மல்டிகிரெயின் ரொட்டி திகழ்கிறது. அதில் உடலுக்கு தேவையான வைட்டமின், மினரல் மற்றும் நார்ச்சத்து உள்ளது. சிறுதானியம் அதன் ஊட்டச்சத்து மதிப்பு காரணமாக பிரபலமானதாக அறியப்படுகிறது. அதில் நார்ச்சத்து, புரோட்டீன் மட்டுமின்றி கால்சியமும் உள்ளது. Gluten இல்லாத ரொட்டி சாப்பிட ஆசைப்படுவோருக்கு குயினோவா சிறந்த தேர்வாகும். அதில் புரதச்சத்து மட்டுமின்றி உடலுக்கு தேவையான 9 அத்தியாவசிய அமினோ அமிலங்களும் உள்ளது. கடலை மாவு ரொட்டி அதிக ஊட்டச்சத்துக்களை கொண்டிருப்பதோடு gluten இல்லாத ரொட்டியாகவும் கருதப்படுகிறது. அதில் புரோட்டீன் மற்றும் நார்ச்சத்து இருப்பதால், நீண்ட நேரத்திற்கு வயிறு முழுமையான உணர்வை தரக்கூடும். ஓட்ஸை அரைத்து தயாரிக்கப்படும் இந்த ரொட்டி மிகவும் ஆரோக்கியமானதாக கருதப்படுகிறது. அதில் நார்ச்சத்து இருப்பதால், வயிறு நிரம்புவதோடு மலச்சிக்கல் போன்ற வயிற்று அசௌகரியங்களும் இருக்க செய்யாது. கோதுமை ரொட்டிக்கு பார்லி சிறந்த மாற்றாகும். அது செரிமானத்தை சீராக்குவதோடு கெட்ட கொலஸ்ட்ராலை குறைத்து இதய ஆரோக்கியத்திற்கு உதவி புரிகிறது. இது ராகி மாவிலிருந்து தயாரிக்கப்படும் ரொட்டி வகையாகும். Gluten இல்லாத ராகி ரொட்டியில் கால்சியம், இரும்பு மற்றும் நார்ச்சத்து உள்ளது. நீரிழிவு நோயாளிகளுக்கு சிறந்த தேர்வாக கருதப்படுகிறது. வெந்தய கீரைகளை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் இந்த ரொட்டி கோதுமையை விட ஹெல்தியான மாற்றாகும். இது உணவை ருசியாக்குவதோடு உடலுக்கு ஊட்டச்சத்து அளிக்கிறது.